Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து முட்டை சிக்கன் கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Naughty Kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா புரோட்டா எடுத்துக்கணும். பாருங்கள், புரோட்டா வீட்டில் செஞ்சது தான் செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த புரோட்டாவை என்ன பண்ணணும்னா குட்டி குட்டி பீஸாக எடுத்து பிச்சு போட்டுக்கணும். சில பேர் வந்து மிக்சியில் போடுவாங்க, ரொம்ப சாஃப்ட் ஆகிறதுக்கு மிக்சிலலாம் போட்டால் ரொம்ப கூல் கூல் ரொம்ப உடஞ்ச மாதிரி போயிடும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இது மாதிரி கையால் பிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், பூ பூவாக எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தில் வந்து உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம், சீக்கிரம் வதங்கிரும். ஸோ வெங்காயத்தில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்துலேயும் சேர்த்துட்டு இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, கடையில் வாங்கின சிக்கன் மசாலா தான், அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா இப்போ எல்லா மசாலா தூளையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இது எல்லாமே வந்து எண்ணெயிலே சேர்த்துக்கணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கடையில் உள்ள சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கணும். சேர்த்து அது எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்க்கணும். சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கணும். அதில் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கதை இப்போ அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தக்காளியோட அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் அந்த கொத்து பரோட்டாவில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ இந்த மாதிரி தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் முட்டை, உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையை வந்து அதில் சேர்த்து நல்லா இப்போ வதக்கணும். பாருங்கள், இப்போ முட்டையை வந்து அதில் சேர்த்துருக்கோம். முட்டைக்கு ஏற்ற அளவு உப்பு அந்த முட்டையில் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இதெல்லாம் எதுவுமே வந்து I think இதுக்கு நிறைய
பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
அதெல்லாம் வந்து முன்வைக்கிறேன் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது.
இப்ப தேர்தல் அறிக்கைன்னு சொல்லும்போது முஸ்லீம் லீக் அறிக்கை
இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில், அதாவது முட்டை வந்து பாதி ஹாஃபாக இருக்கிற ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம புரோட்டா வச்சுருக்கோம் இல்லையா, பிச்சு வச்ச புரோட்டா, அதை அதில் சேர்த்துக்கணும்.
முஸ்லீம் லீக் எங்க இருக்காங்க? காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல
அதை அதில் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கிண்டணும் பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும்.
நம்ம உட்கார்ந்து பேசுற அளவுக்கு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு பெரிய
நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் 65 செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அதில் போடணும். சிக்கன் 65 பொரிச்சு வச்சுருக்கிறது அதை வந்து எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், எல்லாமே ட்ரை ஆகி முட்டையெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்படி இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி கிளறிடணும். கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான முட்டை சிக்கன் கொத்து பரோட்டா ரெடி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கொள்கை பாஜக.